உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
சென்னையில் சூறைக்காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கியதன் எதிரொலியாக சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாமல் வானில் ஏழு விமானங்கள் வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது. சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்ததால் சென்னை விமான நிலையத்தில் விமான சேவைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வானில் வட்டமடித்த விமானங்கள் தோஹா, மலேசியா, புவனேஸ்வர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வந்த விமானங்கள் என்று முதற்கட்ட தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. டெல்லி, கோவை, புனே உள்ளிட்ட ஒன்பது பகுதிகளுக்கு செல்லும் விமானங்கள் தாமதமாக புறப்பட்டுச் சென்றிருப்பன. டெல்லி விமானம் தரையிறங்க முடியாததால் பெங்களூருக்கு திருப்பி விடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.